மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் உள்ளாட்சியிலே ஒலிக்க வேண்டும் என்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சியிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன உறுப்பினர் பதவி பதவி வழங்குவதற்காக இரண்டு மசோதாக்களை கொண்டு வந்து சட்டமன்றத்திலே நிறைவேற்றினார். அப்போது அவர் பேசியது, இந்த நியமன பதவி அரசியலுக்காகவோ தேர்தலுக்காகவோ கிடையாது, மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பேசினார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகராட்சிகள், பேரூராட்சிகளிலே இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த நியமன உறுப்பினருக்கான பதவியை பெறுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரால் விண்ணப்பங்கள் கோரப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் நாம் நியமனக்குழு உறுப்பினர்களாக வரலாம் என்று தாம் பெற்ற ஒரு மாத உதவித்தொகை இரண்டாயிரத்தை செலவு செய்து மாற்றுத்திறனாளிகள் எல்லாம், அதுவும் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக சேவை செய்தவர்கள், மாற்றுத்திறனாளிகளுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள், அப்பேற்பட்டவர்கள் எல்லாம் விண்ணப்பம் செய்தார்கள். ஏன் விண்ணப்பம் செய்தார்கள் என்று சொன்னால், உள்ளாட்சியிலே மாற்றுத்திறனாளிகளுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நாம் அரசினுடைய கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் விண்ணப்பம் செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகராட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் நியமன உறுப்பினர் பதவி அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு அவர்களெல்லாம் பதவி பிரமாணம் செய்திருக்கிறார். இந்த நியமனம், இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய நியமனம் இன்றைக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரால் நியமிக்கப்பட்டிருப்பது சமூக நீதிக்கு எதிரானது, சமதர்மத்திற்கு எதிரானது, சகோதரத்துக்கு எதிரானது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள், தகுதியுள்ள மாற்றுத்திறனாளிகள் ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகளுக்காக சேவை செய்த மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் தகுதியின் அடிப்படையில் நியமிக்காமல் இந்த ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்றைக்கு கண்மூடித்தனமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களை அந்த மாற்றுத்திறனாளியினுடைய நியமனக்குழு உறுப்பினர்களாக இன்றைக்கு நியமனம் செய்திருக்கிறார். இன்றைக்கு udhayanidhinstalin துணை முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய புதல்வன், அவருடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள். இந்த நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் பரிசு என்னவென்று சொன்னால், இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் என்ற ஒரு பரிசை இன்றைக்கு அவருடைய மகன் பிறந்தநாள் பரிசாக மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்திருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே நகரமன்றத்திலே நியமனக்குழு உறுப்பினராக, பேரூராட்சியிலே அந்த நியமனக்குழு உறுப்பினராக போடப்பட்டவர்கள் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அரக்கோணம் நகரமன்றத்திலே நியமன உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பவர் மணிகண்டன். அவர் யாருன்னு சொன்னா, அரக்கோணம் நகரத்தில் திமுகனுடைய முப்பத்தி நாலாவது வட்ட செயலாளர். அதே போல வாலாஜா நகரமன்றத்திலே நியமன உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பவர் மோதிலால் நேரு, திமுகவினுடைய பதினஞ்சாவது வட்ட செயலாளர். அதே போல ஆற்காடு நகரத்திலே நியமன உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பவர் நித்யானந்தம். அவர் திமுக நகர இளைஞரினுடைய துணை அமைப்பாளர். அதே போல ராணிப்பேட்டை நகரம், அந்த ராணிப்பேட்டை நகர மன்றத்திலே நியமன உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பவர் இஸ்மாயில், திமுகவினுடைய முன்னாள் நகர பொருளாளர். சோளிங்கர் நகரத்திலே பிரவீன் என்பவரை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். அதே போல பேரூராட்சி கழகம், பேரூராட்சி மன்றத்திலே இன்றைக்கு கலவை பேரூராட்சியிலே நியமன உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பவர் திமுகனுடைய கலவை பேரூராட்சி செயலாளர் சேது ரவி என்பவரை நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதில் என்ன வெட்கக்கேடு என்று சொன்னால், அவர் அந்த பேரூராட்சியிலே ஒப்பந்தக்காரராக இருக்கிறார். அந்த பேரூராட்சியிலே ஒப்பந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு சட்ட விதிகளை மீறி இருக்கிறார், தேர்தல் விதியை மீறி இருக்கிறார். மீறி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரே தகுதியின் அடிப்படையில் தான் இன்றைக்கு அவரை இன்றைக்கு நியமித்திருக்கிறார். அதே போல பணப்பாக்கம் பேரூராட்சியிலே அந்த பணப்பாக்கம் பேரூராட்சி மன்ற நியமன உறுப்பினராக சந்தானம், அவர் யாருன்னு சொன்னா திமுக மாவட்ட நெசவாளர் அணியுடைய துணை செயலாளர். அதே போல திமிரி பேரூராட்சி மன்றத்தில் நியமன உறுப்பினர் ஜியார் அகமத், அவர் என்னன்னா திமுகவுடைய நகர சிறுபான்மை சிறுபான்மை பிரிவினுடைய அமைப்பாளர். தக்கோலம் பேரூராட்சியிலே சோமசுந்தரம் முன்னாள் திமுக நகர செயல் நகர துணை செயலாளர். காவிரிப்பாக்கம் பேரூராட்சியிலே நேதாஜி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். அம்மூர் பேரூராட்சியிலே ஜீவா திமு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். விழாப்பாக்கம் பேரூராட்சியிலே கிஷோர் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். இப்படி எல்லோரையும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலே நகராட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவர்களை நியமனம் செய்தவர்கள் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொறுப்புகளை வைத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்களெல்லாம் தகுதி அடிப்படையிலே இன்றைக்கு அந்த சட்டம் கொண்டு வந்த அந்த சட்ட விதிப்படி இன்றைக்கு இவர்களெல்லாம் நியமி நியமிக்காமல் இன்றைக்கு இந்த ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் நீதி நேர்மை மனசாட்சி இல்லாமல் இன்றைக்கு திராவிட முன்னேற்றத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளை நியமன உறுப்பினர்களாக நியமித்து இன்றைக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மாவட்ட திறனாளி திறனாளிகளுடைய திறனாளிகளுக்கெல்லாம் ஒரு மிகுந்த மன உளைச்சலை இன்றைக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இன்றைக்கு இந்த நியமனம் முழுக்க முழுக்க இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் காந்தி காந்தி அறிவுரை பேரிலே இன்றைக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்றைக்கு இந்த மாற்றுத்திற திமுகவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நியமன உறுப்பினராக இன்றைக்கு நியமித்திருக்கிறார். இது மிகவும் கண்டனத்துக்குரியதாக அதிமுக பொறுத்தவரை இதை மிகவும் கண்டிக்கிறது. ஏனென்று சொன்னால் மாற்றுத்திறனாளிகளும் கடுமா இந்த திமுக அரசியல் செய்யும் அவருடைய முன்னேற்றத்திற்காக அவர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களை, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களை தான் இந்த சட்டம் நியமிக்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த சட்டத்தை எல்லாம் தூக்கி காற்றிலே பறக்க விட்டு இன்றைக்கு திமுகவினர் என்ற ஒரே அடையாளம் இருந்தால் போதும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளை இன்றைக்கு நியமனக்குழு உறுப்பினர்களாக இன்றைக்கு நியமித்திருப்பது கண்டனத்திற்குரியது. மா இதை ஒட்டுமொத்த மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் சார்பிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.